அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமராக இருக்கின்ற மோடி தமிழ்நாட்டிற்கு, அதிலும் குறிப்பாக திருச்சி விமான நிலையத்தை திறந்து வைப்பதற்காக வந்தார். மோடி தமிழ்நாட்டுக்கு வருகிறார் என்றாலே எப்பயுமே கடுமையாக எதிர்வினையாற்றுகின்ற, கோபப்படுத்துகின்ற, கோபத்தை வெளிக்காட்டுகின்ற, ஆத்திரத்தை வெளிக்காட்டுகின்ற கோபேக் மோடி என்று சொல்லி வெளிப்படுத்துவது வழக்கமாகவே நடக்கின்ற ஒன்று. அப்படித்தான் நேற்றைக்கு தமிழ்நாட்டிற்கு வந்த மோடிக்கு கோபேக் மோடி சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்க தமிழர்களும் இந்த தமிழ்நாடும் மறந்து விடவில்லை. இப்படி கோபேக் மோடி சொல்லி மோடியை தமிழ்நாடும் தமிழர்களும் கடுமையாக எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? காரணங்கள் தான் என்ன? காரணங்கள் நிறைய நிறைய இருக்கின்றன. திருச்சியிலே விமான நிலையத்தை திறந்து வைக்க வந்த மோடி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழாவை பங்கேற்றிருக்கின்றார். உண்மையிலேயே இந்த பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழாவை மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு முறை நடத்திருக்கணும். அப்புறம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக இன்னொரு முறை நடத்திருக்கணும். அப்புறம் ஒரு ஆண்டுகளுக்கு முன்னதாக இன்னொரு முறையும் நடத்திருக்கணும். ஆக மூன்று ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் நடத்த வேண்டிய பட்டமளிப்பு விழாவை, இந்த மூன்று ஆண்டுகளுக்கான பட்டமளிப்பு விழாவை அப்படியே நிறுத்தி கிடப்பில் போட்டு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் மாணவர்களை மாணவர்களுக்கு கடுமையான பாதிப்பு ஏற்படுத்தி மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த மோடி, இந்த ஆர் என் ரவியினுடைய கூட்டு நடவடிக்கை. ஏன் அவங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பட்டமளிப்பு விழாவை கொடுக்கல? ஒவ்வொரு வருஷமும் மாணவர்கள் படித்து முடித்து வெளியேறும் போது அவர்களுக்கான பட்டத்தை கொடுக்க வேண்டியதானே? ஆனா கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வரும். நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தமிழ்நாட்டில் மோடி அங்கிருந்து அழைத்து வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கான பிரச்சாரத்தை அரசனுடைய செலவில், அதுவும் விளம்பரத்தை, ஒரு பிரச்சாரத்தை இங்கிருந்து தொடங்கலாம் என்பதற்காகத்தான் கல்லூரியில் படித்து முடித்த மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தி மூன்று ஆண்டுகளாக கிடப்பில் போட்டு இப்பொழுது திருச்சியிலே பாரதிய ஜனதா கட்சி தங்களுடைய பிரச்சாரத்தை அரசனுடைய செலவிலே தொடங்கியிருக்கிறார்கள். அதற்கு இந்த மோடியும் இந்த ஆர் என் ரவியும் இந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிகள் கூட்டமும் திட்டம் போட்டு இப்படி செய்திருக்கிறார்கள். இந்த பெருங்கொடுமை மட்டுமில்ல, மோடி பேசுறாரு, நான் வெளிநாடுகளுக்கு போகும்போது தமிழை என்னால பேசாமலே இருக்க முடியலங்கிறார். அது மட்டுமல்ல, அதே மேடையில என் தமிழ் சொந்தங்களே, என் குடும்பமே அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகளை சொல்றதுக்கு உச்சரிக்கிறதுக்கு முயற்சி செய்யறாரு. ஆனாலும் அந்த வார்த்தைகள் அவருடைய வாய்வசம் ஆக மாட்டேங்குது. பாருங்க, ஒரு கொடியவன் கையில் தமிழ் வார்த்தைகள் கூட வெளிவர மறுக்குது. ஏன்? இவன் தமிழையும் தமிழர்களையும் அழிக்கின்றவன் என்பதால் தான் தமிழ் மொழி, தமிழ் வார்த்தைகள் மோடியுடைய வாயிலிருந்து வெளிவர மறுக்கிறது.
தமிழையும் தமிழர்களையும் அழிக்க வேண்டும் என்றால் தமிழை கையில் எடுக்க வேண்டும் என்ற சதியை என்ற நுட்பத்தை மோடி தெரிந்து வைத்திருப்பதால் தான் தமிழை அடிக்கடி பயன்படுத்த முயற்சி செய்கின்றார். ஆனாலும் அது நூறு சதவீதம் முழுமையாக வெற்றி அடையாமல் மோடிக்கு மீண்டும் மீண்டும் தோல்வியை கிட்டுகின்றது. மோடி தமிழினுடைய தமிழ் இனத்தினுடைய எதிரி என்பது ஒரு பெருங்கூட்டத்திற்கு தமிழ்நாட்டிலே தெரியும். ஆனால் ஒரு சிறு கூட்டத்திற்கு அது புரிய மாட்டேங்குது, அவரால் உணரவும் முடியவில்லை. மோடி தமிழை அழிக்க வந்தவர், மோடி தமிழுடைய எதிரி என்று நீ எப்படி சொல்லலாம்னு இங்க யாராவது சில பேருக்கு கேள்விகள் எழலாம். பதில் நான் சொல்றேன். நான் வேற எங்கேயும் எதையும் சொல்ல போகல. ஒரு ஆண்டுக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, அல்லது ஒரு மாதத்துக்கு முன்னாடி, அல்லது வேற எப்பயோ நடந்ததை சொல்றதுக்கு இங்க நான் சொல்ல போறதில்லை. இப்ப விமான நிலையத்தை திறந்து வைக்கிறதுக்கு அமைக்கப்பட்ட அந்த மேடையில மோடி ஐயா முதல்வர் எல்லாருமே உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு பின்புறம் கொஞ்சம் பாருங்க. அந்த பின்புறம் உள்ளத்துல எல்லாமே இந்தியில இருக்குது. ஒரே ஒரு எழுத்து, ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வரி, ஒரே ஒரு சொல்லு தமிழ்ல இருக்குதா? கிடையாது. எல்லாமே இந்தியில இருக்கு. அப்ப இது எதை காட்டுது? தமிழர்கள் சிந்திக்கும் திறனை இழந்தவர்கள், தமிழர்கள் இந்த நாட்டினுடைய மூன்றாம் தர குடிமக்கள், தமிழர்கள் இந்திக்காரனுக்கான அடிமை நாய்கள் அப்படிங்கறதான் மோடி வார்த்தையால சொல்லாம அதை செயல் மூலமா வெளிப்படுத்துறாரு. இதை விட ஒரு மானக்கேடு, இதை விட ஒரு கேவலம் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு வேணுமா? இதனால தான் சொல்றேன், மோடி தமிழையும் தமிழர்களையும் அழிக்க வந்த துரோகி. வெறும் துரோகி மட்டுமல்ல, நமது மாட்டன் நெருப்பு கவிஞர், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்வாரு, புதியதோர் உலகம் செய்வோம், போரிடும் கெட்ட உலகத்தை வேரோடு சாய்ப்போம் சொல்லுவார். அப்படி நம்ம பாட்டன் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்ன அந்த புதியதோர் உலகம் செய்வோம்ங்கிற வார்த்தையை மட்டும் உருவி மோ எடுத்துக்கொண்ட இந்த மோடி புதிய உலகம் செய்வோம், புதிய இந்தியாவை படைப்போம், புதிய இந்தியாவை உருவாக்கும் சொல்லி சொல்றாரு. எப்பேற்பட்ட புதிய இந்தியா சொல்லுங்க பாப்போம். அதானி அம்பானிகளுக்கு இந்த நாட்டை மொத்தமாக கொடுத்து விடுவது, பெருநிறுவன முதலாளிகளுக்கு பதிமூணு லட்சம் கோடி வராக்கடன் சொல்லி மொத்தமா தள்ளுபடி பண்றது. ஏதோ பஞ்சத்துல பிழைக்கின்ற இந்த எண்பது கோடி இந்தியர்களுக்கு மாசம் அஞ்சு கிலோ அரிசி. பாருங்க, எண்பது கோடி இந்தியர்களுக்கு பஞ்சத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கு அஞ்சு கிலோ மாசம் அரிசி. இந்தியாவுல ஒரு நிமிடத்திற்கு ஒரு விவசாயி இந்த இந்திய ஒன்றியத்தினுடைய அடக்குமுறைகளால், எதேச்சதிகார சட்டங்களால் தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும் பதினோராயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு விவசாயிகள் தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க இந்த இந்திய சட்டத்தால, இந்திய இந்திய நடைமுறைகளால, இந்த மோடியினுடைய அழிச்சாட்டியத்தினால. இப்பேற்பட்ட துரோகிகளை எல்லாம் நாம செருப்பால் அடிச்சால் மட்டும் பத்தாது, இவங்களெல்லாம் அடிக்கிறதுக்கு வேற ஏதாவது இன்னும் புதுசு புதுசு ஏதாவது கண்டுபிடிச்சாதான் நம்மளுடைய மனம் நிம்மதி அடையும். மன நிம்மதி அடைய விடாம தடுக்கிறது மட்டும் இவங்களுடைய வேலை கிடையாது.
அதுக்கு பதிலா கோபத்தையும் ஆத்திரத்தையும் அப்படி கொப்பளிக்கிற மாதிரி நம்மள உசுப்பு ஏத்திக்கிட்டு தூண்டிக்கிட்டே இருப்பானுங்க. இப்ப சமீபத்துல மிக்ஜாம் புயல் வந்துச்சு. சென்னை சென்னை சுற்றியுள்ள நான்கு மாவட்டங்கள் அந்த மிக்ஜாம் புயல்ல கடுமையாக பாதிக்கப்பட்டு அங்க இருந்த மக்கள் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டார்கள், பெருத்த பாதிப்புக்குள்ளானார்கள். அதே மாதிரி இன்னும் சில நாட்கள்ல தமிழ்நாட்டுடைய தென்பகுதியான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களும் இந்த புயல் வெள்ள மழைக்கு கடுமையாக பாதித்தது. அவங்கள்ட்ட இருந்த அனைத்து பொருள்களும் வெள்ளம் அடிச்சிட்டு போச்சு, வீடுகள் தரைமட்டமாச்சு, ஆடு மாடுகள் போச்சு. அவங்க வச்சிருந்த இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் எல்லாம் தண்ணியில மிதந்துகிட்டே போயிடுச்சு, உயிர் போயிடுச்சு. இப்படி நிற்கதியாக அனாதைகளாக நிற்கின்ற அந்த மக்களுக்கு சந்திச்சு ஒரு ஆறுதல் சொல்ல, ஒரு அரவணைப்பை உருவாக்க இந்த மோடியால முடியல. திருச்சிக்கு விமான நிலையத்தை திறந்து வைக்க வந்த மோடிக்கு தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் கன்னியாகுமரிக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடும்? விமான நிலையத்தை இப்ப நாங்க கேட்டோமா? அதை திறந்து வைங்கன்னு சொன்னோமா? ஆனா தமிழ்நாட்டில தென்கோடியில் இருக்கின்ற அந்த மக்கள் எங்களுக்கு ஆதரவு வேணும், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, எங்களுக்கு நிவாரணம் கொடுங்க, எங்களுக்கு நிவாரண நிதி கொடுங்கன்னு கேட்கிறாங்களே. இந்த மோடி ஒரு வார்த்தை சொல்லல, சரி போய் ஆதரவு சொல்லல, அரவணைப்பு செய்யல, நிதியாச்சும் கொடுக்கலாம்ல, கொஞ்சம் நிவாரண நிதி கொடுக்கலாம்ல. நிதி கேட்டாங்க, நிதிலாம் கிடையாது, நாங்க ஏற்கனவே ரெண்டரை மடங்கு கொடுத்துட்டோம், இதுக்கு மேல சிங்கிள் பைசா கிடையாதுன்னு சொல்லி மறுக்கிறானுங்க அயோக்கிய பயல்கள். ஆனா என் தமிழ் சொந்தங்களே, என் தமிழ் குடும்பமே, நான் தமிழ்நாட்டுக்கு வருகின்ற ஒவ்வொரு முறையும் புதிய சக்தியை பெறுகிறான் அப்படின்னு சொல்லி அலம்பு அலம்புன்னு அலம்புறானுங்க இந்த அயோக்கிய பயல்கள். பாருங்க, நிதின்னு வரும்போது, ஆதரவுன்னு வரும்போது, அரவணைப்புன்னு வரும்போது எட்டி உதைக்கிறான், மூஞ்சிலே குத்துறானுங்க. ஆனா தமிழ் வார்த்தையை பயன்படுத்தி இந்த எளிய மக்களை, அறியாமை இருக்கிற மக்களை கவுத்து போட்டு அறுக்க பாக்குறானுங்க. அந்த நாசகார மோடி தான் அப்படின்னா அந்த மோடிக்கு தூக்கு தூக்குறதையும் அனுசரணையா போறதையும் ஒத்து ஊதுறையும் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஐயா திரு ஸ்டாலின் அவர்களை மிஞ்சுவதற்கு தமிழ்நாட்டில் ஒருத்தருமே கிடையாது. விமான நிலைய திறப்பு விழாவில் அந்த மேடையில ஐயா முதல்வர் அவர்கள் பேசுறாங்க. பேசும்பொழுது ஐயா மோ ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுவதற்கு இடையூறாக, அவர் பேசக்கூடாது என்பதை தடை செய்வதற்காக மோடிக்காக அழைத்து குவிக்கப்பட்ட அந்த கும்பல் மோடி மோடின்னு கத்துறானுங்க. எப்படி கத்துறாங்க? தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐயா முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது மோடி மோடின்னு கத்த வேண்டிய அவசியம் என்ன? யார் அவனுங்க? இது என்ன குஜராத்தா இல்ல டெல்லி உத்தரப்பிரதேசமா? தமிழ்நாடு தமிழர்களுடைய நாடுடா. தமிழ்நாட்டுல வந்து மோடி மோடின்னு கத்துறீங்க, அங்க போய் குஜராத்ல கத்துங்க. இனிமேட்டுக்கு தமிழ்நாட்டுல இது மாதிரி எவனா கத்துறானா அவன் உடம்புல தோல் இருக்குமாங்கிறது எதிர்காலம் பதில் சொல்லும். திரு ஸ்டாலின் அவர்கள் மேடையில பேசும்போது ஒண்ணு செய்யறாரு, எப்படி ஒத்து உராது பாருங்க. பாரத பிரதமர் சொல்லி மோடியை வரவேற்கிறாரு.
திரு கருணாநிதி பெற்றெடுத்த, தவம் இருந்து பெற்றெடுத்த திரு ஸ்டாலின் அவர்களே, வெட்கக்கேடாக இல்லையா? எது பாரத நாடு? இது பாரத நாடா? தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் வந்து பாரத நாடுன்னு சொல்லுகின்ற எவரும் தமிழ்நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுவார்.